உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் கடந்த சில நிகழ்ச்சிகளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருடைய நட்சத்திரப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சொந்த வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹஸ்தம் நட்சத்திரம். கன்னி ராசியில் வரக்கூடிய இந்த ஹஸ்தம் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எண்ணி பார்க்க முடியாத ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய நட்சத்திரமாகவும், கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடிய நட்சத்திரமாகவும், வெளிநாட்டு உத்தியோகத்தில் வந்து சிறந்த வெகுமதியோடு வாழக்கூடிய நட்சத்திரமாகவும் இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்தம் நட்சத்திரம் இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே அழகு அப்படிங்கிறத வந்து எல்லோருமே விரும்பக்கூடிய எளிமையான ஒரு அமைப்பு. அந்த அழகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு அப்படிங்கிறத விட ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகான தோற்றத்தோடு காட்சியளிக்கக்கூடிய, இந்த உலகத்தில் வித்தியாசமான செயல்பாடுகளை செய்து காட்டக்கூடிய ஒரு பக்குவம் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். கலை சார்ந்த உணர்வுகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். கலை சார்ந்த ஈடுபாடு அதிகமாக வந்துட்டு இருக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து மிகப்பெரிய மேதையாக, ஒரு கணிதம் சம்பந்தப்பட்ட வகையில், அறிவியல் ரீதியான சம்பந்தப்பட்ட வகையில், எல்லாவற்றுக்கும் மேலாக கணினி சார்ந்த துறையில் வந்து கடல் கடந்த பயணம் அமையக்கூடிய, இளம் வயதிலேயே கடல் கடந்து அதாவது கணினி சம்பந்தப்பட்ட துறைகளில் சாதிக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்துக்கு சிறப்பாகவே வந்துட்டு இருக்குது. இவ்வளவு சிறப்புகள் இருக்கக்கூடிய இந்த ஹஸ்தம் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஜாதகப்படி யோகம் இருந்துகிட்டு இருந்தால் கூட தேவையில்லாத தடங்கள், அதாவது உங்களுடைய வயசுக்கு கிடைக்க வேண்டிய, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய ஒரு சில சுபகாரியங்கள் தேவையில்லாத தடைகள் அல்லது தேவையில்லாத தாமதங்களை சந்திச்சிருக்கும். நட்சத்திரப்படி, ராசிப்படி, ஜாதகப்படி நமக்கு யோகம்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் யோகமே இல்லாமல் இருந்துகிட்டு இருக்குதே, யோகம்னு ஒன்று இருந்துகிட்டு இருக்குதா, நல்ல காலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்மையா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதாவது ஹஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்த நீங்கள் பொதுவாகவே குல தெய்வ வழிபாடு வச்சுக்கலாம். அதாவது ஜாதக ரீதியாக எந்த மாதிரியான நவகோள்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட நாம் வந்து ஆன்மீகத்தை நம்பி ஆழமான ஒரு வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் மேன்மையான ஒரு நிகழ்வுகளை யாராக இருந்தாலும் சந்திக்க முடியும். அந்த வகையில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அல்லது கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு, அதற்கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லக்கூடியது, காயத்ரி தேவியை வழிபாடு பண்ணக்கூடியது. பொதுவாகவே காயத்ரி மந்திரத்தை யாரு சொன்னாலும் கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய அல்லது கஷ்டங்களில் ஓரளவு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்கிறதாக மந்திர சாஸ்திரம் நமக்கு தந்திரமாகவே சொல்லி வச்சிருக்குது.
மற்ற ராசியை சேர்ந்தவங்க காயத்ரி மந்திரத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிறத விட கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அஸ்தத்தில் பிறந்த நீங்கள் காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்க முடியும். அதே மாதிரி காயத்ரி தேவி சம்பந்தப்பட்ட வழிபாடு பொதுவாகவே புதன்கிழமை நாட்களில், வெள்ளிக்கிழமை நாட்களில் காயத்ரி தேவி வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. ஆனால் காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது வந்து புதன் அல்லது சனி அல்லது வெள்ளி அப்படிங்கிற வார நாட்கள் பார்க்காம எல்லா நாட்களிலுமே காலை நேரத்தில் அதிகாலை நேரம் என்று குறிப்பிடப்படுகிற பிரம்ம முகூர்த்தம் என்று சிறப்பு கொடுக்கப்பட்ட அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து அதில் அல்லது அதிகபட்சம் நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பயம் இல்லாத ஜெயம் என்ற அந்தஸ்தை நிச்சயமாகவே சந்திக்க முடியும். ஆக ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு காலம் முழுவதும் இருந்தது அப்படின்னா அந்த கஷ்டம் அப்படிங்கிற காலத்திலிருந்து அதிர்ஷ்டம் என்ற விஷயத்தை ஆங்காங்கே சந்திப்பதற்கு காயத்ரி தேவி வழிபாடு, காயத்ரி மந்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து தொடர்ந்து வந்து வழிபாடு வச்சுக்கும் பொழுது, பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது, ஜெபம் பண்ணும் பொழுது உங்களுக்கு பயம் இல்லாத ஜெயம் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. இந்த மாதிரியான காயத்ரி மந்திரம் ஜெபிச்சு அதில் வந்து காயத்ரி தேவி வழிபாடு வச்சுக்கிட்டு கூட நமக்கு பலன் கிடைக்கல, கஷ்டம் நீங்களே அப்படிங்கிற பட்சத்தில் பொதுவாகவே காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடியது, காகத்திற்கு ஆகாரம் கொடுக்கக்கூடியது, அதே மாதிரி மயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முருகப்பெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயில் போன்ற ஜீவராசிகளுக்கு ஏதாவது ஆகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான வழிபாடுகளுக்கு மத்தியில் சிறு சிறு தானம், அதாவது பறவைகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த தான தர்மங்கள் சம்பந்தப்பட்ட அல்லது ஆகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு அளவற்ற பலன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை அந்தந்த மாதம் அல்லது அந்தந்த வருடத்திலேயே நீங்கள் அனுபவிக்க முடியும். அதனால கஷ்டத்தில் பிறந்த நீங்க பொதுவாகவே கலை உணர்வோடு அழகு பொலிவோடு காட்சி தரக்கூடிய ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் இஷ்டப்பட்டு இந்த மாதிரியான வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த மாதிரியான ஆகார தான தர்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரிவர செய்யும் பொழுது உங்களுக்கு முறையான அல்லது முன்னேற்றமான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான நட்சத்திர சாஸ்திர விதி. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா?
களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.